இப்பொழுது அவர்களுக்கு அந்த டீமுக்கு வந்து நீங்க எல்லாருமே பார்த்தீங்க, நம்மளோட 24x7 அந்த டீம் வந்து நம்மளோட ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவர்களை நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது மரியாதை செய்கிறார்கள்.
நம்ம ஆர்கனைசர் காணோம்.
இருக்காரு.
ஃபர்ஸ்ட் நாள் இருந்தார்ல, அவரை காணோம்.
இந்த சின்ன
பார்ட்டியில் என்ன ஒருத்தர் இருந்தாரு.
Big clap, big clap. So இந்த நிகழ்விற்கு வருகை தரக்கூடிய இணை இயக்குனர் சாந்தி அம்மா அவர்களையும் நாம் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய தூண்களாக இந்த நிகழ்வு வந்து நம்ம வரலாற்றில் நான் ஒரு 20 வருடம் பணிக்காலத்தை முடிச்சிட்டேன். மேடம் எனக்கும் சீனியர், என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த கல்வியாண்டில் 2-3 மாதத்தில் ஓய்வு பெறும் ஆசிரியர்கள், நமது ஒரு 40-50 ஆண்டு கால வரலாற்றில் இத்தனை ஆசிரியர்கள் முதல் முறையாக தங்களுடைய மாநிலத்தை தாண்டி இந்திய அளவில் ஒரு பார்வையிடுவதற்காக வருகை தரக்கூடிய அத்தனை கனவு ஆசிரியர்களையும் மாண்புமிகு அமைச்சர் சார்பாக அவர்களாக வருக வருக என வரவேற்று நிறைவு செய்கிறேன்.
அளவிலான சுற்றுலாவிற்கு அனுமதி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், பள்ளிக்கல்வித்துறையை மிக சிறப்பாக செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் பணிவான நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடக்கத்திலே கடந்த வருடம் 150 மாணவ மாணவிகளையும் 36 ஆசிரியர் ஆசிரியைகளையும் பல்வேறு நாடுகளுக்கு அழைத்துச் சென்றோம். அதற்கும் இப்பொழுது தேசிய அளவிலான 325 ஆசிரியர்கள் ஆசிரியைகளை டெஹ்ராடூன் அளவிற்கு அழைத்து வர எங்களுக்கு முழுமையான அனுமதி கொடுத்த மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு சிறப்பு நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நான் வந்து கிட்டத்தட்ட ஸ்காண்டினேவியன் நாடுகளில் 15 வருடமாக பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிட்டு இருக்கேன். அங்கே இருக்கிற சில கனவு சார்ந்த விஷயங்களை பள்ளிக்கல்வித்துறையாகட்டும் கல்வித்துறையாகட்டும் ஒரு கனவாக நினைக்கிற விஷயத்த நம்ம ஊருக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு அமைச்சர் வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார்.
அப்ப நான் அண்ணன்கிட்டயே அதான் சொன்னேன், என்னுடைய நோர்டிக் கல்வி புத்தக வெளியிட்ட போது இந்த புத்தக வெளியீடு நீங்க வச்சதுக்கு அப்புறம் நானே திரும்ப தமிழ்நாடு வந்துடலாம் 15 ஆண்டு காலம் கழித்து அப்படின்னு நான் சொன்னேன். அது இந்த பள்ளிக்கல்வித்துறை அண்ணன் அவர்களுடைய வழிநடத்தில் நடக்கும்போது நாங்களாம் வந்து இந்த கனவை நிறைவேற்றிக்கிட்டதான் உண்டு. இல்லைன்னா எப்ப நடக்குமோ அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, அதனாலவே நான் யூரோப்ல இருந்து வந்துட்டேன் அதற்காகவே. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில நம்மளும் ஏதாவது இணைந்து செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மிகப்பெரிய ஒத்துழைப்பு, மிகப்பெரிய அனுமதி, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் சரி, மாணவ மாணவிகளுக்கும் சரி, எங்களை போன்றவர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே தருணத்தில் அனைவருடைய கனவையும் நிறைவேற்றும் அளவிற்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பாக நமக்கெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு செய்தி, ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் முன்னிலையில் ஒரு விஷயத்தை சொல்லிடணும்னு நான் நினைக்கிறேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சார்பாக அல்லது சாரி முன்னிலையில நான் வந்து இதுவரையில நான் ஆசிரியர்களுக்கு கண்டிப்பா சொல்லணும், போற எல்லா இடத்துலையும் நான் சொல்றேன். இதுவரையில ஒரு 5 நாட்டு பல்கலைக்கழகங்கள்ல பணியாற்றியிருக்க ஆராய்ச்சியாளரா. நான் ஏன் இதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, 10ஆம் வகுப்போட இனிமேல் எனக்கு படிப்பே வராதுன்னு நின்ன மாணவன் நான். அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா வந்து ஆசிரியராக இருக்கிறனால அரசு பள்ளி ஆசிரியர் எப்பொழுதுமே தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறது வழக்கம் இல்லையா, என்னையும் அப்படிதான் படிக்க வச்சாரு. அதிலிருந்து ஓடி வந்துட்டேன் நான் வெளியில. என்னால படிக்கவே முடியாது அப்படின்னு ஓடி வந்த நிலையில அரசு பள்ளியில என்னை சேர்த்து விட்டார். அந்த தொடக்கம் Coimbatore Institute of Technology, PSG College of Technology, Indian Institute of Science, Indira Gandhi Atomic Research Centre, Norway Bergen University, சைனால ஜெஜியாங் யூனிவர்சிட்டி, ஸ்வீடன்ல சால்மர்ஸ் யூனிவர்சிட்டி, அயர்லாந்துல லிமெரிக் யூனிவர்சிட்டி, ஜெர்மனில கால்ஸ்ட் யூனிவர்சிட்டி. நிற்கவே இல்லை. அரசு பள்ளி என்ற வாசல் எனக்கு இவ்வளவு பெரிய விஷயத்தை திறந்து வச்சிருக்கு. அந்த நம்பிக்கை தான் இந்த குழந்தைகள் வெளிநாடுகளில் போய் படிக்கணும், இந்த குழந்தைகள் ஐஐடியில போய் படிக்கணும்னு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கனவு காணும் பொழுது நாமும் இணைந்து ஏதாவது செய்வோம் அப்படின்னு அந்த கனவுடைய தொடக்கம் தான் அது. அதுக்காக தான் இதை சொல்ல நினைச்சேன். மாணவ மாணவிகள் என்னை போன்ற படிக்காத மாணவ மாணவிகளும் இருப்பாங்க, அவர்கள் என்னை போன்றும் வளரலான்றதை ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு இந்த செய்தியாகவும் சொல்ல விரும்புகிறேன். இதோட என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கனவு ஆசிரியர் என்ற விருதினை ஒரு சிறப்பை நமது அனைவருக்கும் தந்த தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும், குறிப்பாக நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை கரகோஷம் எழுப்பி அறிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதோ நம் முன்னே அமர்ந்திருக்கிறார். எங்களோடு நீங்கள் கலந்துரையாட வேண்டும், எங்களோடு நீங்கள் பேச வேண்டும் என்று விரும்புகிறோம். தயவு செய்து எங்களுக்கு சில வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள்.
வேட்டியில பார்த்த எங்களுக்கு உங்களை இப்ப பார்க்கும்போது
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். வேட்டியில் பார்த்து நான் பேண்ட்டில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். எப்போதுமே இறுக்கமாக இருந்தவங்கள நீ கலகலப்பாக பார்க்கறது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்கின்றது. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the product தான் இங்கே பேசி நம்முடைய அன்பு சகோதரர் டாக்டர் விஜய் அசோகன். முதல்ல அவருக்கும் அவங்களுடைய டீமுக்கும் முதல்ல என்னுடைய நன்றி. இங்கே வந்திருக்கிற நம்முடைய ஜேடி சார், ஜேடி மேடம் அவர்களுக்கும், தமிழ்நாட்டில் மொத்தம் 2.5 லட்சத்துக்கு மேற்பட்ட பொக்கிஷங்கள் இருக்குது. அதில் 325 பொக்கிஷத்தை மட்டும் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை. சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியான எக்ஸ்கர்ஷனாக விட்டுற மாட்டாங்க சார் அப்படிங்கும் பொழுது, சரி அதற்கு ஏதாச்சும் ஒரு போட்டியை கொண்டு வருவோம், அது மூலமாக கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இது போன்ற கனவு ஆசிரியர். அதுவும் குறிப்பாக என்ன என்னால் மறக்க முடியாது, இந்த கனவு ஆசிரியர்களுக்கான அந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டு அந்த மேடையில் ஒவ்வொருத்தருக்கும் அந்த விருதை நான் கொடுத்துட்டே இருந்தேன். அப்போ முன்னாடி பேசின வரவேற்புரையாற்றிய ஒரு டாக்டர் சொன்னார், இந்த மாதிரி இதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற குறிப்பாக 90 மார்க்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே எடுத்திருக்கின்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 55 பேர் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், அவங்க வெளிநாட்டுக்கு போக போகிறாங்கன்னா. அப்போ மேடையிலே ஒரு ஆசிரியை தான் என்கிட்ட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் கேட்டீங்களா? மேடையில் வாங்க, அதாவது அவார்டு கொடுத்துட்டே இருக்காங்க, அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த டயத்துலையும் பயன்படுத்துறாங்க. அதான் ஆசிரியருங்கிறது. அந்த டைமை பயன்படுத்துறது. ஏன் சார் எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு இந்தியா லெவல் நீங்கள் கூப்பிட்டு போக முடியாதான்னு கேட்கும்போது அதே மேடையிலே முடிவு செய்யப்பட்டது தான் இந்த திட்டம். உடனடியாக அதை மறு அறிவிக்கும் பொழுது இன்னொரு டாக்டர் நான் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, உடனே நீங்கள் அப்படியே அறிவிச்சிருங்க, இதில் மிச்சம் இருக்கிறவங்களாம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஆல் இண்டியா டூருக்கு ஒரு பிளான் பண்ணலாங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சாக வந்திருக்கீங்க, ஹிஸ்ட்ரியில் கண்டிப்பாக நீங்கள் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களாகத்தான் இன்றைக்கி நீங்கள்லாம் இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு 2 கோரிக்கை வச்சுருக்கிறீங்க. டேராடூனில் வச்சு எனக்கு ஆனர் பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு நம்ம போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே உட்காந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்கின்ற அந்த செய்தியை நான் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இது நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு குறிப்பாக யானை தான் சொல்லுவாங்க, யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட யானைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீலகிரிக்கோ அல்லது கொடைக்கானல் கூட்டு போய் நம்ம வந்து ஓய்வு எடுக்கிறதும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆசிரியர்கள் எங்களுடைய பெருமைக்குரியவர்கள். மதம் பார்க்காமல் நீங்கள் வந்து பிள்ளைங்களை வந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளாக பார்க்கக்கூடியவர்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கு இது போன்ற ஒரு ஓய்வு தேவைப்படும் என்று தான் நினைக்கிறேன் வாழ்க்கையில். உங்களுக்கு எப்படி இது ஃபஸ்ட் டைமோ, எனக்கும் உத்தரகாண்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் டைம் தான். அது உங்கள் கூட சேர்ந்து இந்த பயணத்தில் வந்து எனக்கு உள்ளபடியாக எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கேருந்து கிளம்பும்போது கூட நம்ம டேரக்டர் சார்லாம் சொன்னாங்க, சார் நீங்களும் டீச்சர்ஸோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் டைமை போய் அப்படின்னாங்க. நானும் என்னுடைய மனைவி இங்கே நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் நான் தான் சொன்னேன், நம்ம வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் அவங்க ஏதாவது சங்கடப்பட போகிறாங்க, ஃபஸ்ட் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு அப்படிங்கும் பொழுது டெய்லியும் டேரக்டர் சார் நான் பேசுவேன், சார் அவங்க வைக்கிற ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது சார், நாங்களே அங்கே வந்துடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. மனைவியோட ஒரு 4 நாட்களாக இருந்துட்டு நான் இங்கே வந்தேன். மனைவி தான் சொன்னாங்க, என் குடும்பத்துக்கு அப்போ எப்போ தான் டைம் ஸ்பெண்ட் போகிறீங்கன்னு. இப்போ சொல்லிட்டு தான் வந்தேன் நான். இவ்வளோ நாள் 3 நாள் இருந்தது உன் குடும்பம், இப்போ நான் என் குடும்பத்துக்கு நான் போயிட்டுருக்கேன் நான் சொன்னேன் நான். அது அந்த அளவுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது. நீங்கள் வைக்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், அஸ் அ மினிஸ்டர் நானும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நல்ல ப்ராடக்டை உருவாக்குவோம், நம்ம நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். முதல்ல நம்மளுடைய ஹெட்மாஸ்டர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு முதல்ல நம்ம நன்றியை சொல்லிக்கோ. நம்ம அவர் கீழ் பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராகன்னு சொல்கிறதை காட்டிலும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் இருக்கிறேன். என்றைக்குமே என்னுடைய ஆசிரியர்களாக நீங்கள் அனைவருமே இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. எத்தனை பாராட்டுகள் எத்தனை விமர்சனம் நம்மை நோக்கி வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்முடைய இலக்கு என்பது, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும்னா, நம்முடைய விஜய் மாதிரியான ஒரு நல்ல ப்ராடக்டை உருவாக்க வேண்டியதை நம்முடைய இலக்காக பார்க்கின்றோம். தமிழகத்தின் மீது இருக்கின்ற, முதலமைச்சர் மீது இருக்கின்ற, நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான் இன்னைக்கு ஏறத்தாழ 3,27,000 பேர் இன்னைக்கு அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை நடந்திருக்கின்றது. அது வெறும்னா எங்களுக்காக மட்டும் அது பொருந்தாது, இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற அது உங்களையும் சாரும் அந்த சாதனை. ஏன்னா உங்களை மாதிரியான ஆசிரியர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு அதிகப்படியான பேர் இன்னைக்கு நம்மை தேடி வருகிறார்கள். ஒரு பக்கம் திட்டம் இருக்கின்றது, ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் ஆசிரியர்கள் நீங்கள் தான் எங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக என்றைக்குமே நாங்கள் பார்ப்போம். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து உங்களுடைய பணியை நீங்கள் செய்யுங்கள். இன்னும் இது என்னது பெரிய விஷயம், அடுத்தடுத்த உலகத்துக்கெல்லாம் நம்ம உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதற்கான முழு முயற்சியில் நீங்களும் ஈடுபடுங்கள். உங்களுக்கு உற்ற தோழனாக உற்ற அமைச்சராக என்று சொல்வதை காட்டிலும் என்றைக்குமே உங்களுடைய மாணவனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருப்பான் என்று சொல்லி இந்த நல்ல ஒரு நிகழ்வு இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற விஜயனாக இருந்தாலும் சரி, இங்கே லோக்கலில் இருக்கின்ற டூரிசமாக இருந்தாலும் சரி, அவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே பாதுகாப்பான முறையில் நம்ம வீடு திரும்ப வேண்டும். I think இன்னைக்கு ஒரு பேட்ச், நாளைக்கு ஒரு பேட்ச் வராங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே நல்ல மெமரிஸை, ஒரு ஸ்வீட் மெமரிஸை கேரி பண்ணிட்டு போங்க. உங்களுடைய குடும்பத்தாரிடம் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் எப்படி நீங்கள் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன் நம்முடைய டிபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கினாலே அந்த எமிஸ் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்னதான் ஒரு நம்ம எவ்வளோ சாதனைகள் படித்து என்னதான் நம்ம பெருமையாக பேசுகிறோம்னு சொன்னாலும் வெளியில் போகும்போது எல்லாம் பேசுகிறாரு, எமிஸை பற்றி மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டாம். அதற்கு ஒரு மாற்று நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்கள். ஸோ இந்த ஜூன் மாதம் அடுத்த கல்வியாண்டு வரும் பொழுது நீங்கள் வெறுமனே உங்களுடைய அட்டண்டன்ஸை மட்டும் பதிவு செய்தால் போதும். அதற்கென்று ஒரு ஏறத்தாழ ஒரு 14,000 பேர் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம். அந்த 14,000 பேர் உங்களுடைய இந்த பாதி பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார்கள்.
ஏன்னா இதை நான் அங்கே இருக்கும்போதே என்னை உடனே சொல்லுங்கன்னு பிரின்சிபல் செக்ரட்டரி சொன்னார். ஏன்னா கேம்ப் ஆஃபீஸில் நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் நாங்கள் வச்சுருந்தோம். ஏன்னா இப்போ என்சிசி இருக்கிறனால நாங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் நாங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் வெளில காமிச்சிக்க முடியாது. பட் இருந்தாலும் அதில் நான் பல விவாதங்கள் வந்து முதல்ல அதெல்லாம் இருக்கட்டும், எம்எஸ்க்கு என்ன முடிவு பண்ணிங்க நான் கேட்டேன். நான் அப்போ சார் இல்லை சார் கவலைப்படாதீங்க சார், ஒரு 14,000 ரிசோர்ஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஜூன் மாதத்தில் இந்த கல்வியாண்டு தொடங்கும் பொழுது இவங்களுக்கான அந்த வேலையை குறைஞ்சிரும் சார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தோடு உங்களுக்கு உங்களுடைய பணியை நாங்கள் வந்து இலகுவாக்குகிறோம் என்று சொன்னால் ஏதோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சேவை செய்ததல்ல. ஏன்னா நீங்கள் தான் ப்ராடக்ட்ஸ் உருவாக்கக்கூடியவர்கள். நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ், நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கித்தாங்க. இது உங்களுடைய பகுதியை சார்ந்த உங்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அது பெருமையாக அமையும் என்கிற வகையில் தான் இந்த ரெக்வஸ்ட்டை நான் வைக்கிறேன். அதை தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து நீங்களும் சாதனை புரியுங்கள். உங்களுடைய சாதனைகளை கண்டெடுக்க வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு என்றைக்குமே உண்டு என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. அடுத்ததாக ஒரு அருமையான நிகழ்வு, இனிப்பு வெட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் ஒரு சின்ன வேண்டுகோள். இன்று ஏப்ரல் 30. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கனவு ஆசிரியர்களில் எவரேனுக்கும் இன்று பிறந்த நாள் இருந்தால் அவர்களையும் அழைத்துக் கொள்ளலாமா முன்னாடி? பிளீஸ். நேற்று பிறந்த நாள் இருந்தாலும் கூட பரவாயில்லை. நேற்று ஏப்ரல் 29 மற்றும் ஏப்ரல் 30 பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள் இங்கே முன்னே வரும்படி, மேடையின் முன்னே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆண்டு ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்கள் இருப்பினும் இங்கே அந்த கனவு ஆசிரியர்கள் மேடையின் முன்னே வரலாம். இந்த ஆண்டு ஓய்வு பெறும் கனவு ஆசிரியர்களும் மேடையின் முன்னே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களையும் பெருமைப்படுத்துவதற்கான நிகழ்வு இது.